இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று மற்றும் நான்கு எழுத்து சொல்லை உருவாக்குக. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்களை இணைத்து ஒரு மூன்று மற்றும் ஒரு நான்கு எழுத்து சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் உருவாக்க வேண்டும். விளையாட தயாரா? சரியான சொற்கள்: வயல், வளையல். சரியான சொற்கள்: மந்தி, மந்திரி. சரியான சொற்கள்: காவல், வடிகால். சரியான சொற்கள்: சிவன், சிறுவன்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான சொற்கள்: காலன், காதலன். சரியான சொற்கள்: வம்பு, வரம்பு. சரியான சொற்கள்: கடம், கண்டம். சரியான சொற்கள்: அகம், அகலம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான சொற்கள்: கூடம், கூட்டம். சரியான சொற்கள்: ஓடம், ஓட்டம். சரியான சொற்கள்: பக்கம், கபம். சரியான சொற்கள்: ஊகம், ஊடகம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான சொற்கள்: நாகம், நாடகம். சரியான சொற்கள்: சித்தி, சித்திரை. சரியான சொற்கள்: தரவு, ஆதரவு. சரியான சொற்கள்: சரம், சதுரம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான சொற்கள்: இவன், இறைவன்.
சரியான சொற்கள்: நபர், நண்பர். சரியான சொற்கள்: கத்து, கழுத்து. சரியான சொற்கள்: பட்டி, பட்டினி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான சொற்கள்: அகம், அதிகம். சரியான சொற்கள்: இனிது, இனியது. சரியான சொற்கள்: அட்டை, அரட்டை. சரியான சொற்கள்: உப்பு, உழைப்பு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.